Hi viewers, இந்த வீடியோவில் பட்டதாரி ஆசிரியர்கள் பற்றின தகவல் வந்து ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம். சென்னை பள்ளிகளில் விரைவில் பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம், மாநகராட்சி தகவல். ஆசிரியர் தேர்வு வாரியம் பட்டதாரி ஆசிரியர்களின் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள இருநூத்தி முப்பத்தோரு பேருக்கு சென்னை பள்ளிகளில் விரைவில் பணி நியமனம் வழங்கப்படும் என மாநகராட்சி தெரிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து தகுதியான பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம், பள்ளிக்கல்வித்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, சென்னை மான பெருநகரா பெருநகர மாநகராட்சி உள்ள துறைகளுக்கு மதிப்பெண் அடிப்படையிலும் இடஒதுக்கீடு அடிப்படையிலும் பட்டியலை அனுப்பி வைத்துள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் அளி அளித்த பட்டியலின் அடிப்படையில் ஆதிதிராவிடர் நலத்துறை பதினெட்டு பதினெட்டு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். தற்போது சென்னை பெருநகர மாநகராட்சி பள்ளிகளில் இருநூத்தி முப்பத்தோரு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம் விரைவில் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் அதிக அளவில் ஆசிரியர்கள் எதிர்பார்க்கும் பள்ளிக்கல்வித்துறையின் நியமனம் நீதிமன்ற வழக்கின் தீர்ப்பிற் தீர்ப்புக்காக உள்ளது என பள்ளிக்கல்வித்துறை செயலர் தெரிவித்துள்ளார். இதை வந்து இம்பார்ட்டன் மாதிரி இது ரீசண்டான இப்போ நம்ம நேற்றைய தினம் வந்து இதை பற்றின தகவல் கொடுத்துருந்தோம். பள்ளி கல்வித்துறை செயலர் வந்து சொன்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னா, பள்ளி கல்வித்துறை நியமனம் நீதிமன்ற வழக்கின் தீர்ப்பிற்கு தீர்ப்புக்காக உள்ளது. ஸோ இப்போ இதில் வந்து அதிகமான போஸ்டிங் வந்து இருக்குது, நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ப்ளஸ் போஸ்டிங் வந்து நம்மளுக்கு இருக்குது. எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து இந்த ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டு தான். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கான பர்சன்டேஜான இப்போ எப்படி வந்து சென்னை மாநகராட்சி பள்ளிகளும் அதே மாதிரி ஆதிதிராவிடர் பள்ளிகள் எப்படி நியமனம் பண்ணாங்களோ, இதே second grade teacher already work பண்ணவங்க இப்போ வந்து பிடி பிஆர்டி எக்ஸாம் எழுதி அவங்க தகுதி அடைஞ்ச அவங்களுக்கான ஒரு தகவலுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த தகவல் நேற்று தினமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், எப்போ வந்து நடை நடைபெறுது, எந்த கட்டடத்தில் நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி எந்த டைம் டு எந்த டைம் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி முப்பத்தோரு போஸ்ட் முப்பத்தோரு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து கவுன்சிலிங் அண்ட் போ கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து நடைபெற இருக்கிறது. எந்தெந்த டீச்சர் எந்தெந்த டைம்ல அலாட் பண் பண்றாங்க அந்த டைமுக்கு வந்து அவங்க கண்டிப்பாக வந்து வந்துடணும் அப்படின்ற ஒரு தகவலையுமே பள்ளிக்கல்வித்துறை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் வந்து பள்ளிக்கல்வித்துறை செயலர் செயலர் அவர்களே வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் கொடுக்கணும் இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம்.